கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் எண்பது பதினேழு. உமது கரம் உமது வலது பாரிசத்து புருஷன் மீதிலும் உமக்கு நீர் திடப்படுத்தின மனுஷகுமாரன் மீதிலும் இருப்பதாக. தேவன் தமக்கென்று ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்தி அந்த கூட்டத்தை அவர் திடப்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த கூட்டத்தின் மீது அவருடைய கரம் காணப்படுகிறது. அந்த கூட்டம் அவருடைய வலது பாரிசத்தில இருக்கிறது. அவருடைய வலது பாரிசத்தில அவரால் கரம் வைக்கப்பட்ட, அவரால் திடப்படுத்தப்பட்ட கூட்டமாய் நாம் இருப்போம் என்று சொன்னால், அதே சங்கீதம் எண்பது பதினெட்டுல ஆசாபு சொல்லுகிறார், அப்பொழுது உம்மை விட்டு பின்வாங்க மாட்டோம் என்று சொல்லுகிறார். ஆக அவருடைய கரம் நம் மீது இருக்கும் பொழுது, நாம் அவருடைய வலது பாரிசத்திலே இருக்கும் பொழுது, அவர் நம்மை திடப்படுத்தி அவரை விட்டு நாம் பின்வாங்காதபடி நம்மை நடத்துவார். அது மட்டுமல்ல, சங்கீதம் எண்பது பதினெட்டினுடைய பின்பகுதி சொல்லுகிறது, உமது நாமத்தை தொழுது கொள்வோம். அவருடைய வலது பாரிசத்துல அவரால் கரம் வைக்கப்பட்ட, அவரால் திடப்படுத்தப்பட்ட கூட்டம் அவருடைய நாமத்தை தொழுது கொள்ளும். அது மட்டுமல்ல, அதே சங்கீதம் எண்பது பதினெட்டினுடைய அந்த நடுவிலே இருக்கிற வார்த்தை சொல்லுகிறது, எங்களை உயிர்ப்பியும். அந்த கூட்டத்தை அவர் உயிர்ப்பிக்க வல்லவராயிருக்கிறார். ஆக நாம் அவருடைய வலது பாரிசத்திலே இருக்கும் பொழுது, அவருடைய கரம் நம் மீது இருக்கும் பொழுது, அவர் நம்மை திடப்படுத்தி அவரை பின்வாங்காமல் நம்மை வழிநடத்தி நம்மை உயிர்ப்பித்து அவரை என்றென்றும் தொழுது கொள்ளும்படியாக அவர் நடத்துவார். எனவே அவருடைய வலது பாரிசத்துல அவர் கரம் வைத்திருக்கிற அவருடைய ஜனமாய் இருக்கும்படியாக நம்மை ஒப்பு கொடுப்போம். இந்த வார்த்தையின் அடிப்படையில ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, சங்கீதம் எண்பது பதினேழின் பிரகாரம் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களை உமது வலது பாரிசத்திலே வைத்திருக்கிற புருஷர்களுடைய கூட்டத்துல எங்களை வைப்பீராக. வலது பாரிசத்துல இருக்கிற எங்களை வைத்து உம்முடைய கரத்தை எங்கள் மீது நீர் வைத்து ஆண்டவரே, நீர் உமக்கென்று எங்களை திடப்படுத்தி நீர் நடத்துவீராக. ஆண்டவரே, உம்மை விட்டு பின்வாங்காமல் இருக்கிற ஆண்டவரே புருஷர்களாக, ஆண்டவரே பிள்ளைகளாக நாங்கள் காணப்படும்படியாகவும், நீர் எங்களை உயிர்ப்பிக்கும்படியாகவும், என்றென்றும் நாங்கள் உம்மை தொழுது கொள்ளும்படியாகவும் நீர் எங்களை நடத்துவீராக. இப்பொழுதும் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய கரம் நீட்டப்படுவதாக. நீர் அவர்களை தொடுவீராக, நீர் அவர்களை திடப்படுத்துவீராக, உமக்கென்று நீர் திடப்படுத்தி நடத்துவீராக. அவர்களை வலது பாரிசத்திலே வைத்து உம்மை தொழுது கொள்ளும்படியாக, உம்மை விட்டு பின்வாங்காமல் அவர்கள் நடக்கும்படியாக, அவர்களை நித்திய ஜீவனுக்கு நேராக உயிர்ப்பிக்கும்படியாக நடத்துவீராக.
கர்த்தர் அவ்வண்ணமாகவே செய்தபடினாலே நன்றி சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துல செபிக்கிறோம் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all.